வணக்கம் நண்பர்களே. நம் வாழ்வில் நாம் சந்திக்கும் பல பேர் எதிர்மறை ஆற்றல் கொண்டவர்கள்தான். அவர்களையெல்லாம் எப்படி வந்து கையாள்வது என்பதை இந்த காணொலியில் பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஊர் அருகே உள்ள மலை குகையில் ஒரு பிரபல முனிவர் வாழ்ந்துட்டு வந்தார். பலரும் அவரிடம் அறிவுரை பெற தினமும் வருவார்கள். ஒரு நாள் ஒரு இளைஞர் அவர்கிட்ட வந்தார். அவர் முகத்துல கோபம், ஏமாற்றம், மன உளைச்சல் எல்லாமே நல்லா தெரிஞ்சுது. அந்த இளைஞர் முனிவர்கிட்ட சென்று, முனிவரே, என்னுடைய வாழ்க்கை நரகமாய் உள்ளது. எங்கு சென்றாலும் எதிர்மறையான நபர்கள் தான் இருக்காது. நான் எதை பண்ணினாலும் அதில் ஒரு குறை சொல்கிறாங்க. எனக்குன்னு ஆதரவாக யாருமே கிடையாது. நான் என்ன பண்ணினாலும் தப்புன்னு பேசுகிறாங்க. அவங்களையெல்லாம் எப்படி நான் வந்து கையாள்வது அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட இந்த இளைஞர் வந்து கேட்டார். முனிவர் நிதானமாக ஒரு புன்னகையோட கேட்டார், நீ இன்று என்னை பார்க்க வந்த பாதையில் எத்தனை நாய்கள் குரைத்தன? இளைஞர் சொன்னார், அப்போ நான் கவனிக்கவே இல்லையே, சில நாய்கள் குரைத்தன, ஆனால் நான் வந்து விட்டேன் அப்படின்னு இளைஞர் வந்து முனிவர்கிட்ட சொன்னார். முனிவர் சிரிச்சுட்டே சொன்னார், அதே மாதிரி தான் எதிர்மறையானவர்கள் நாய்கள் குரைப்பது போல அவர்கள் குரைத்து கொண்டே தான் இருப்பார்கள். நீ அவர்களோடு நின்று பதிலளிக்க தொடங்கினால் அவர்களோடு நீயும் ஒரே நிலைக்கு கீழிறங்கி விடுவாய். ஆனால் நீ உன் பாதையில் தொடர்ந்தால் குரல்களும் மங்கிவிடும். அந்த இடத்திலிருந்து நீ வலிமையாக தப்பி விடுவாய். நீங்கள் கவனத்தை எதில் செலுத்துகிறீர்களோ அதுவே உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தும். எதிர்மறை புரிந்து கொள், ஆனால் அதில் மூழ்காதே என்று முனிவர் இளைஞரிடம் கூறினார். இந்த கதை மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, எதிர்மறை மனிதர்கள் நம்மை சுற்றி இருப்பது இயல்பே. அவர்களின் செயல்கள் நம்மை பாதிக்காமல் இருக்க நாம் நம் பயணத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். நாம் அவர்களை பொருட்படுத்தாமல் சென்றால் நம் பாதையில் நாம் வெற்றி பெறலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே விட்டு விடுவார்கள். அப்படியே இல்லை என்றால் அவர்களுக்கு வேறு வேலை இல்லை என்று நாம் நம் வேலையை பார்த்து செல்ல வேண்டும்.